Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா C. MANI. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா சி. பழனிசாமி. சரிங்களா? C. MANI அவர்களுடைய இயற்பெயர் சி. பழனிசாமி. அவருடைய ஊர் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம். சரிங்களா? சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவருடைய காலம் பார்த்தீங்க அப்படின்னா 1936லேருந்து 2009 வரைக்கும். சரிங்களா? பிறந்தது 1936, இறந்தது பார்த்தீங்கன்னா 2009. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா நம்ம பாடப்புத்தகத்தில் என்ன கவிதை எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இடையீடு அப்படின்ற கவிதை எழுதியிருக்காரு. சரிங்களா? கேட்க வாய்ப்பு இருக்குது. இவருடைய இடையீடு கவிதை தான் நமக்கு பாடமாக வச்சுருக்காங்க. அந்த இடையீடு கவிதை எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னா இதுவரை அப்படின்ற கவிதை தொகுப்பில் இருக்குது. சரிங்களா? அந்த இடையீடு அப்படின்ற கவிதை C. MANI அவர்களுடைய இதுவரை அப்படின்ற கவிதை தொகுப்பில் இருக்குது. இவருடைய கவிதைகளில் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா குறியீடு அதிகமாக இருக்கும். சரிங்களா? C. MANI அவர்களுடைய கவிதை வந்து குறியீடுகள் அதிகமாக இருக்கும். ஒரு ஆரம்ப காலத்தில் எந்த இதழில் எழுதுகிறாரு அப்படின்னா சி.சு. செல்லப்பா அவர்களுடைய எழுத்து இதழ். சரிங்களா? 1959ல் அந்த எழுத்து இதழில் இவருடைய அந்த எழுத்து பணியை வந்து தொடங்குறாரு. அதுபோக இவரே சொந்தமாக நடை அப்படின்ற சிற்றிதழையும் நடத்தியிருக்காரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. C. MANI அவர்கள் வந்து சொந்தமாக நடை அப்படின்ற சிற்றிதழை வந்து நடத்தியிருக்காரு. இவருடைய பட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியம். இவருடைய பட்டங்கள் ஓய்வறியா சிங்கம், சின்ன கலைஞர். சரிங்களா? இது ரெண்டுமே இவருடைய பட்டம். ஓய்வறியா சிங்கம், சின்ன கலைஞர் ரெண்டுமே வந்து C. MANI தான். அடுத்ததாக இவருடைய நூல்கள். சரிங்களா? இலக்கணம் பற்றி யாப்பும் கவிதையும் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்காரு. சரிங்களா? இலக்கணம் பற்றி யாப்பும் கவிதையும் அப்படின்ற நூல் எழுதியிருக்காரு. அதுபோக வரும் போகும் ஒளிச்சேர்க்கை அப்படின்ற கவிதை தொகுப்பு எழுதியிருக்காரு. சரிங்களா? வரும் போகும் ஒளிச்சேர்க்கை இந்த ரெண்டு கவிதை தொகுப்புலும் வந்து அவர் எழுதின கவிதைகள் வந்து ரொம்ப முக்கியமான கவிதை தொகுப்புகள். அடிப்படையாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு ஆங்கில பேராசிரியர். சரிங்களா? தாவோ தேஜிங் அப்படின்ற ஒரு சீன மொழி நூலை வந்து இவர் தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். சரிங்களா? தாவோ தேஜிங் அப்படின்ற ஒரு சீன நூலை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுபோக புதுக்கவிதையில் அங்கதத்தை வந்து அதிகமாக பயன்படுத்தினது இவர் தான். சரிங்களா? அங்கதம் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை புதுக்கவிதையில் அதிகமாக பயன்படுத்தினது C. MANI அவர்கள் தான். இதுவும் எக்ஸாமில் கேட்க சான்ஸ் இருக்குது. அதுபோக இருத்தலின் வெறுமையை கசப்பும் சிரிப்புமாக சொன்னவர். சரிங்களா? இருத்தலின் வெறுமையை கசப்பும் சிரிப்புமாக சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் C. MANI தான். அடுத்ததாக இவர் வாங்கின விருதுகள். சரிங்களா? விளக்கு விருது. சரிங்களா? இலக்கிய உலகத்தில் முக்கியமான விருது விளக்கு விருது. அது 2002 வாங்கியிருக்காரு. அதுபோக தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது. சரிங்களா? தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது. அதுபோக ஆசான் கவிதை விருது. சரிங்களா? ஆசான் கவிதை விருது. அதுக்கப்புறமா கவிஞர் சிற்பி விருது. சரிங்களா? கவிஞர் சிற்பி விருது.
ஸோ என்னென்ன விருது வாங்கியிருக்காரு இவர்? விளக்கு விருது, தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக விருது, ஆசான் கவிதை விருது, கவிஞர் சிற்பி விருது. அடுத்து இவருடைய புனை பெயர்கள். இவருக்கு நிறைய புனை பெயர்கள் இருக்குது. சரிங்களா? அதில் நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வே மாலி செல்வம், இந்த ரெண்டு புனை பெயர்கள் தான் நமக்கு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வே மாலி செல்வம். இது போக அவருக்கு நிறைய புனை பெயர்கள் இருக்குது. அது என்னென்னு அதையும் பார்த்துடலாம் நம்ம. தாண்டவராயன், தாண்டவ நாயகம், பெரியசாமி, ஓலூலு, பாசாமி. சரிங்களா? திரும்ப சொல்கிறேன். வே மாலி செல்வம், தாண்டவராயன், தாண்டவ நாயகம், பெரியசாமி, பாசாமி, ஓலூலு. சரிங்களா? இதெல்லாமே அவருடைய புனை பெயர்கள். அதுபோக இவரை பற்றி ப்ரீவியஸ் இயர்லேருந்து ரொம்ப அவ்வளோவா கொஸ்டின்ஸ் வந்து அவ்வளோ அதிகம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு முக்கியமான கொஸ்டின் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, யாப்பறிந்து யாப்புடைத்த கவிஞர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. சரிங்களா? யாப்பறிந்து யாப்புடைத்த கவிஞர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. அது C. MANI அவர்கள் தான். ஸோ இந்த பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியம். ஸோ thank you friends. எது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.